அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த இங்கே இருக்கும் போதே அல்லாஹ் வந்து நேரடியாக போய் சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்துட்டு வந்தவங்க தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம். அவங்களோட பேரை வந்து ஹுப்ரு மொழியில் எப்படி சொல்லுவாங்கன்னா அல் எக்னோகு. அவங்கள வந்து அதோட அந்த பேரோட மீனிங் என்னன்னா புனிதமானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை வந்து அரபி மொழியில் எப்படி கூப்பிடுவாங்கன்னா ஜெர்மிஸ் இத்ரீஸ் அல் முதுலுபின் பினாத். இவங்களோட பேரோட அர்த்தத்தை பாருங்க, ஒரு சிறப்பான அர்த்தம். 3 பேரர்களே பெற்றவங்க. அவங்க வந்து எவ்வளோ ஒரு பெரியவங்க, அவங்க பேரை பாருங்க அவ்வளோ இதாக இருக்குது, ஒரு புனிதமான பேராக இருக்குது. இவங்க வந்து எங்கே பிறக்கிறாங்கன்னா எகிப்தில் உள்ள மாக்னாப் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் பிறக்கிறாங்க. இவங்க வந்து கரெக்டாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறந்து கரெக்டாக 100 வருஷத்துக்கு அப்புறம் இவங்க பிறக்கிறாங்க. இவங்க வந்து எகிப்தில் உள்ள எகிப்து மக்களுக்கும் கிரீஸில் உள்ள மக்களுக்கும் வந்து நல்ல வழி கொடுக்கறதுக்காக இஸ்லாத்தை பரப்புறதுக்காக வந்து அல்லாஹ் வந்து இவங்களை வந்து நபியாக வந்து தேர்ந்தெடுத்தான். இவங்களோட ஆசிரியர் யாருன்னா காசிமுன் நபி. அவங்க வந்து காசிமுன் அவங்கள்ட்ட தான் வந்து இவங்க வந்து ஆன்மீக மாணவராக இருந்தாங்க. இவங்க வந்து என்ன வேலை செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து ஒரு தையல் தொழில் தான் செய்கிறாங்க. ஆனால் இவங்களோட உருவம் எப்படி இருக்கும்னா பார்க்கறதுக்கு அவங்க உருவம் வந்து அசலில் வந்து ஷூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள போல இருக்குன்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் அவங்க வந்து ஒவ்வொரு வேலை எந்த வேலை செஞ்சாலும் சரி அல்லாட்ட துவா செஞ்சுட்டு தான் செய்வாங்க. ஒரு ஊசியில் நூல் கோக்கணும்னா கூட அல்லாட்ட துவா செஞ்சுட்டு தான் செய்வாங்க. பாருங்க, நம்மளே ஏதாச்சும் ஒரு வேலைன்னா ஏதாச்சும் நம்ம அல்லாட்ட கேட்குறோமா, யார்கிட்டயாச்சும் கேட்டுட்டு தான் வந்து அப்புறம் தான் அல்லாட்டே கேட்குறாங்கன்னா அவங்க பாருங்க ஒரு ஊசியில் நூல் கோக்கும் போது கூட அல்லாட்ட தான் கேட்குறாங்க. இவங்களுக்கு வந்து 40வது வயதில் வந்து அல்லாஹ் வந்து இவங்களுக்கு வந்து நபி பட்டத்தை கொடுக்குறான். 40வது வயதில் நபி பட்டத்தை கொடுத்து இவங்களுக்கு வந்து 30 சுபகுகளையும் அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கான். இவங்க வந்து ஒரு சின்ன நாள், ஒரு கொஞ்ச நாள் தான் இஸ்லாத்தை ஏற்று ஒரு கொஞ்ச நாள்லேயே வந்து மக்களை வந்து அதிக அதிகமாக இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க. இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அதிக அதிகமாக மக்களை வந்து நீங்கள் வந்து இஸ்லாத்து பக்கம் வந்து வாங்க, தொழுகுங்க, நோன்பு வைங்க, மார்க்கத்துக்கு வந்து நிறைய நிறைய நல்ல செயல்களை செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களோட பேரை வந்து குரானில் வந்து 2 முறை சொல்லியிருக்காங்க. 2 முறை அல்லாவே சொல்லியிருக்கான். இவங்க வந்து எப்படி இருக்காங்கன்னா, இவங்க வந்து அறிவியல், கணிதம், விண்கலை இதுலலாம் ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. இவங்க வந்து ஒரு விண்கல்லை பார்த்து அதுக்கே ஒரு முன்னறிவிப்பு செய்கிறவங்களா இருந்தாங்க. இவங்க வந்து எப்படின்னா, இவங்க வந்து முன்னாடி இருந்த அவங்களுக்கு அப்புறம் ஒரு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றியுமே இவங்க முன்னறிவிப்பு செய்திருக்காங்க. அவங்க காலத்தில் வந்து ஒரு அரசர் வந்து இவங்களோட நண்பர்கள்லாம் வந்து கொலை பண்ணுறதுக்காக வராங்க. அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்காக ஒரு பிரமிடே கட்டுறாங்க. அது ஒரு பிரமிடோட பேர் என்னன்னா குன்பு ஷஹரான் அப்படிங்கிற ஒரு பிரமிடை வந்து இவங்க வந்து பாதுகாக்கப்படுறதுக்காக இவங்க வந்து கட்டியிருக்காங்க. ஒரு நாள் வந்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் வந்து கேட்குறாங்க, மனிதர்களோட நல்ல அபிமானத்தை வந்து நான் வந்து பெறணும், அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து மக்கள்கிட்ட அன்பாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ளுங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்ல அபிமானத்தை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இவங்க வந்து எப்படின்னா எப்பயுமே எதையாச்சும் ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்க. மக்களுக்கு வந்து ஏதாச்சும் நல்லது செய்யணும், இஸ்லாத்தின் பக்கம் வந்து மக்கள் அதிக அதிகமாக அழைக்கணும் அப்படின்ட்டு வந்து அவங்க நிறைய நிறைய அல்லாட்ட துவா செய்வாங்க. நிறைய நிறைய எப்பயுமே நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து எப்பயுமே கீழே நடந்து போனால் கூட எப்பயுமே ஏதாச்சும் ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கீழே பார்த்து நடந்துக்கிட்டே போவாங்க. அவங்க வந்து பேசும்போது கூட நிறுத்தி நிறுத்தி நிதானமாக பேசுவாங்க. அவங்க பேசும்போது அவங்க விரலை அசைச்சு அசைச்சு பேசுவாங்க. இவங்க பாருங்க, ஒரு நாள் வந்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க வந்து அவங்க அறையில் இருக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, வானவர் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து வராங்க. அவங்களுக்கு வந்து வானவர்லேயே ஒரு நண்பர் இருக்காங்க. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை வந்து இங்கேருந்து உங்களோட உயிரை எடுத்து நான் சொர்க்கத்துக்கு வந்து கூட்டு போகணும், கூட்டிகிட்டு போயிட்டு வந்து திரும்பி உங்களை வந்து நான் இங்கேயே விடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இவங்களும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்களோட ஆசையை வந்து தெரிவித்ததும் இவங்களும் சரின்னு சொல்லி போகிறாங்க. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொர்க்கத்தையும் நரகத்தை எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. அவங்க வந்து சொர்க்கத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த மண்ணுலகத்துக்கு வரத்துக்கு விருப்பமே இல்லை. அவங்களுக்கு வந்து அவ்வளோ புனிதமான சொர்க்கம், எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அந்த சொர்க்கத்தில். அந்த சொர்க்கத்தை விட்டுட்டு வரத்துக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாட்ட கேட்குறான், ஒருத்தவங்களோட ரூஹ போயிட்டா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு வந்துட்டாங்கன்னா திரும்பி போகிறதுக்கு வழியே இல்லையே, நான் போக மாட்டேன் அப்படின்னு அல்லாட்ட சொல்லும் போது அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு அல்லாவும் விட்டுறான். அப்போ வந்து இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு தான் ஆயுள் வந்து நான் தானே ஆசைப்பட்டு தானே எடுத்தேன், ஆனாலும் இவங்களுக்கு வந்து இவங்க கேட்டதுக்காக அல்லாஹ் விட்டுருக்கானேன்னு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. பாருங்க, அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு கண்ணியமான ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து அவங்களோட என்ன பண்ணுறாங்கன்னா, இதை பற்றி வந்து அவங்கள வந்து ஒரு கித்தாபில் சொல்கிறாங்க. அவங்க வந்து இங்கேருந்து விண்ணுலகத்துக்கு அழைச்சிட்டு போய் அவங்கள வந்து சுற்றி காட்டுறாங்க, சொர்க்கத்தை சுற்றி காட்டுறாங்க. அப்போ வந்து ஒரு வானவர் வந்து இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்குறாங்க. இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து அவங்களோட நண்பரான வானவர் வந்து கேட்குறாங்க, இவங்களுக்கு வந்து இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குது வாழ்நாட்கள் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இவங்களுக்கு வாழ்நாள் மிச்சமே இல்லையே இல்லை, அவங்களோட ரூஹ எடுக்கிறதுக்காக தான் நான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து நாலாவது வானத்தில் வச்சு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ரூஹை வந்து கைப்பற்றுவாங்க. சுபஹானல்லாஹ், அங்கே பாருங்க. அப்போ வந்து அல்லாஹ் வந்து அவங்களோட உயிரை வந்து நான்காவது வானத்தில் வச்சு அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அப்போ வந்து எவ்வளோ பெரிய ஒரு நல்ல அவங்களுக்கு வந்து எவ்வளோ சிறப்பு பாருங்க. இன்ன வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாமும் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமும் அவங்க வந்து சொர்க்கத்தில் வந்து இன்னும் உயிரோடு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதிக அதிகமாக மக்களை இஸ்லாத்தின் படி அழைப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.